அங்க பாருங்க, ஒரு குடும்பம் வந்து ஒரு மரத்துக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்காங்க. உண்மையிலே இந்த வீடியோ எல்லாம் பார்த்தா இங்க நம்மட மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு
இருந்தது தனி வாங்கலாம் கல்யாணம் கட்டினேன் நீ இவ்வளோ எனக்கு அதனால தண்ணி வருது.
இங்க பாருங்க, இந்த சாப்பாடு சாமான் எல்லாம் வந்து குள்ள வச்சு மூடி வச்சிருக்காங்க. இந்த கொச்சி நாவல் மரத்துக்கு கீழே அமர்ந்து அவங்க இரவு நேரத்திலையும் தூங்கி கொண்டிருக்காங்க. இந்த இடத்துல 3 குடும்பம் இந்த வீட்டுக்குள்ள இருக்காண்ணா. இதெல்லாம் இருக்காங்க என்ன? கடவுளே.
காடுகளை வெட்டி கொஞ்சம் அன்னையில கிளி பண்ணியிருக்காங்க. இந்த சேனை செய்யறதுக்காகவே.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் MNF. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் பல மைல்கள் தூரம் கடந்து நாங்கள் ஒரு இடத்த வந்திருக்கின்றோம். அப்படி இருந்து நான் மற்ற மற்ற விடயங்களை பேச முதல் அந்த பக்கம் அப்படியே காட்டுங்க. அங்கே பாருங்க, ஒரு குடும்பம் வந்து ஒரு மரத்துக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இப்போ அவங்கள தான் நாம வந்து பார்க்க போகின்றோம், அவங்களோட நம்ம வந்து பேச போகின்றோம். இன்றைய தருணம் எதிர்ச்சியாக திடீரென்று தான் இந்த இடத்துக்கு நான் இப்போ வந்திருக்கின்றேன். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நாம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். நாம கரடியன் ஆறு, கரடியன்குளம், குசலான மலை என்று. குசலான மலை என்று சொன்னால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முக்கியமான ஒரு இடம், பிரசித்தி பெற்ற ஒரு இடம். அங்கே வந்து முருகப்பெருமானுடைய ஆலயம் எல்லாம் வந்து மலையில் அமைந்திருக்கக்கூடிய அந்த பிரதேசம் பழமை வாய்ந்த ஒரு இடம். அப்போ அந்த இடத்துல வந்து நாம் ஒரு குடும்பத்தை வந்து கிறிஸ்டோபர் அண்ணா வந்து நமக்கு அடையாளப்படுத்தி தந்தவர். அப்போ அந்த அண்ணா வந்து சொன்னதுக்கு இணங்க நாம் அங்கே போய் நேரடியாக பார்த்தோம்னா அங்கே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அந்த அளவிலான வறுமையில ஒரு குடும்பம் வந்து வாழ்ந்து கொண்டிருந்தவங்க. அண்டைக்கு அண்டைக்கு இப்போ போட்டுக்கொள்ள உடுப்பு இல்லாம, சாப்பிட்டு கொள்ள உணவு இல்லாம, நிரந்தரமான ஒரு தொழில் இல்லாம, இருக்கிறதுக்கு வீடு இல்லாம ஒரு ஃபேமிலி வந்து ஒரு மரத்துக்கு கீழே வந்து வாழ்ந்து கொண்டிருந்தவங்க. அவங்களுக்கு நாம உதவி கேட்டு நாம வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் நாம. அப்போ அந்த வகையில இப்போ அந்த குடும்பத்துக்கு வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய தக்ஷி அக்கா வந்து ஒருத்தங்க பணத்தை வந்து அனுப்பியிருக்காங்க. நான் எவ்வளவுன்றதை நான் வந்து டீட்டெயில்ஸ் சொல்றேன். அப்ப அந்த பணத்துல இருந்து ஒரு சின்ன ஒரு தொகையை வந்து நான் இப்போ அவங்களோட வீட்டை நான் அங்கே போகலை. நாங்கள் அங்கே போயிட்டு எந்த விதமான கதையுமோ அவங்ககிட்ட வந்து நாங்கள் இப்போ அனுமதி ஒன்றும் கேட்கல. ஆனால் இந்த இடத்த வந்து அடையாளம் காட்டினது அந்த கிறிஸ்டோபர் அண்ணா தான். அவர் நம்ம வந்து இப்போ திரும்பியும் வந்து நமக்கு அடையாளம் காட்டியிருக்காங்க. அப்போ அந்த தக்ஷியாக்கா போட்ட அந்த ஒரு பணத்துல இருந்து ஒரு சிறிய ஒரு துளியை வந்து அவங்ககிட்ட கொடுத்துட்டோம், அவங்க கையில கொடுத்துட்டோம், அவங்களோட பிரச்சனையை கேட்டு அறிஞ்சிட்டு போக போறோம். என்னன்னு சொன்னா இப்போ அவங்களும் வந்து அண்டைக்கு அண்டைக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாம, அன்றாட தேவைகளுக்கு வேற வேற இதுகளுக்கு இல்லாம வந்து இல்லாம கடுமையா வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க. அது சும்மா நார்மலா பார்க்கும்போது நமக்கு விளங்கிட்டுது. ஏன்டா நம்ம வந்து நிறைய இடத்த போறோம், நாம ஒவ்வொரு இடத்தையும் வந்து போகும்போது ஒவ்வொரு ஒரு வீட்லயும் வந்து ஒவ்வொரு ஒரு பிரச்சனை. அப்ப அந்த வகையில இப்ப நாங்க இந்த வீட்டை போய் பேச போறோம். அதோட வந்து நாங்க இந்த இடத்த வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி எடுக்கிறதுக்காக வேண்டி நிறைய குடும்பங்கள் வந்திருந்தவங்க. அதுல வந்து வந்தவங்க எல்லாம் தண்ணி எடுத்து போயிட்டாங்க. இப்போ இந்த ஒரு அம்மா தண்ணி எடுத்து கொண்டு நிற்காங்க.
அந்த
இப்போ இந்த இடத்துல வந்து தண்ணி கூட பிரச்சனை, இவங்களுக்குன்ற ஒரு கிணறு வசதியோ பைப் வசதியோ வந்து எல்லாம் இல்லை. அப்போ அந்த பிரதேச சபையால வந்து ஒரு இடத்துல வந்து டாங்கியை வச்சுட்டு ஒரு 5 நாளைக்கு ஒருக்கா, ஒரு கிழமைக்கு ஒருக்கா, 8 நாள் 10 நாளைக்கு ஒருக்கா வந்து தண்ணி அடிச்சுட்டு போவாங்க. தண்ணி அடிச்ச உடனே வந்து பக்கத்துல இருக்கிற எல்லா குடும்பங்களும் ஓடி வந்து அந்த தெரிந்த முந்தி தண்ணி எடுக்கிறார்கள் தான் முந்தி தண்ணி கிடைக்கும், அதுக்கு பிறகு எடுக்கிறார்கள் தண்ணி கிடைக்காது. அப்போ அந்த வகையில் நாங்கள் வந்த உடனே வந்து அந்த எடுத்து அந்த முடிய கிட்ட போயிட்டு அப்போ நிறைய பேர் வந்து இருந்து அந்த மெது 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 மெதுவாக அந்த டெப்பை திறந்துட்டு நிறைய பேர் தண்ணி எடுத்து போகக்கூடிய அதையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. மேலே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பரிதாபமான ஒரு நிலை. சரி, நாம இப்போ உள்ளே போயிட்டு அவங்களோட பேசுவோம். அவங்களோட பேசுறதுக்கு முன்னாடி பக்கத்துல வந்து கிறிஸ்டோபர் அண்ணா நிற்கார், அவங்களோட பேசுவோம். வாங்கண்ணா. என்னன்னு சொன்னா உண்மையிலே அந்த ஹெல்பிங் பண்ண நம்ம சில இடங்களுக்கு போவோம். போகிறத விட அந்த டிராவல் பண்ணி வாரது, அந்த வாகனம் ஓடுறது வந்து சரியான மாதிரி உண்மையில டயர்ட் ஆகுது, ஏலாது. ஏதா நம்ம வந்து வெல்லாவெளியிலிருந்து இங்கே கோப்பாவெளி ஒரு போர்டர், ஒரு எல்லை கிராமம். இந்த பக்கம் வந்து அங்கே கொஞ்சம் தூரம் போனோம்னா சிங்கள கிராமங்களும் வரும். அப்போ அப்படியான இடத்துக்கு நம்ம பிரயாணம் செய்யும் போது மேலே அது இந்த வெயிலுக்கும் வந்து அது சொல்லி எப்படி சொல்றேன்னு தெரியல. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ கிறிஸ்டோபர் அண்ணா நிற்காரு. வணக்கம் கிறிஸ்டோபர் அண்ணா, எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம். மறுபடியும் உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
நிறைய நாள் இவர் என்ன
கான காலத்துக்கு பிறகு இப்போ மறுபடியும் நீங்கள் எங்களை ஞாபகப்படுத்தி எங்களோட ஊருக்கு வந்து எங்களை மக்களை சந்திக்க வந்ததுக்காக ரொம்ப நன்றி தம்பிக்கு. உறவுகளுக்கு வணக்கம். பெரிய ஒரு விஷயம் என்னண்டா, தம்பி மறுபடியும் எங்களோட ஊருக்கு வந்திருக்கிறார். அப்புறம் காலையில் நேற்று கோல் எடுத்தவர், கோல் எடுத்து அந்த குடும்பத்தை குசலான மலையில் இருக்க அந்த குடும்பத்தை சந்திக்கணும்னு சொல்லி எனக்கு கால் பண்ணினவர். கால் பண்ணி அவங்கள சந்திக்கணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷம். காலம் கொஞ்சம் தொடர்பு இல்லாமல் போனது. அப்போ நான் யோசிச்சேன்னு சில நேரம் மறந்துட்டாங்களோ தெரியாதுன்னு சொல்லி, ஆனால் மறுபடியும் எங்களை ஞாபகப்படுத்தி வந்து இந்த மக்களை சந்திக்கிறதுக்காக நான் அவருக்கு ரொம்ப நன்றி செலுத்துறேன். அதே போல் உதவி செய்கிற எல்லா உறவுகளுக்கும் நன்றி செலுத்தேன். கோப்பாவளியிலேயும் ஒரு குடும்பம் இப்போ தம்பி கதைச்சவர், ரொம்பவும் அவங்க பின்தங்கின, அதோடு கூட அத்தியாவசிய தேவையில்லாத ஒரு இல்லாத குடும்பமாக இருக்கிறாங்க. நேரடியாக போய் பார்க்கும்போது தெரியும் அவங்களுடைய என்ன மாதிரி சூழ்நிலைன்னு சொல்லி. நாங்கள் போய் பார்க்கலாம் அங்கே.
அதான் இப்போ என்னன்னு சொன்னா, இப்போ அந்த குசலான மலை இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சந்திக்க நான் நேற்று கோல் எடுத்த அண்ணாண்டைக்கு நாங்கள் வாரோம். அவர் நீங்கள் நின்று கொள்ளுங்க என்ன அண்ணா வந்து நமக்கு அடையாளப்படுத்தினார். அவரையும் கூட்டிட்டு போகக்குள்ள அது நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ நின்று கொள்ளுங்கன்னா நாங்கள் வருவோம், இன்றைக்கு ஒரு இடத்தையும் போயிடவேணாண்டு நாங்கள் முன்கூட்டி அறிவித்தலை விடுத்தினாங்க. அப்போ அந்த தகவலை தெரிவிக்கும் போது தான் வந்து அண்ணா வந்து இப்போ இந்த குடும்பத்தை வந்து இரவு தான் வந்து எனக்கு தெரியப்படுத்தியிருந்தவங்க. வாட்ஸ்அப்பில் வந்து இவங்களோட ஃபோட்டோவெல்லாம் வந்து அனுப்பியிருந்தாங்க. உண்மையை பார்த்த உடனே வந்து எனக்கு ஷாக் ஆயிடுது, என்னடாப்பா இப்படியா ஒரு ரெண்டு ஏன்னா ஒரு மரத்துக்கு கீழே நாம இதுக்கு முன்னாடியும் போய் சில சில குடும்பங்கள் சந்திச்சிருக்கின்றோம்.
இருக்கிறது வீடு இல்லாம மரத்துக்கு கீழே நுழம்பு வலையை கட்டி இருக்கக்கூடிய நிலைமை அது உண்மையிலே யாருக்கும் வந்துடக்கூடாது. அப்ப நிறைய நாளைக்கு பிறகு திரும்பியும் வந்து இப்படி ஒரு குடும்பத்தை நான் வந்து கண்டிருக்கின்றேன். அப்ப சரி வந்த நாம இங்கே வந்து பார்த்துட்டு நம்முடைய உறவுகளுக்கு அதையும் தெரியப்படுத்தி போகலாம்னா நாங்கள் இப்போ இந்த இடத்துல நின்று பேசிக்கொண்டிருக்கோம். நம்ம உள்ள போயிட்டு நம்ம பேசலாம். இப்போ பாருங்க, இந்த பக்கமாக வளர்ச்சி ஃபுல்லாக வந்து காடுகள் தான், வளர்ச்சி ஃபுல்லாக காடுகள். இப்போ ஆங்காங்கே தான் வந்து ஒரு சில சில வீடுகள் இருக்குது. இந்த பக்கம் நாங்கள் நடந்து போகிற வழி எல்லாம் வந்து இப்போ வட்டை தான், வயல் வேலைகளை நீ செய்ய ஸ்டார்ட் பண்ணுவாங்க மாறி நேரம் தானே. அப்போ அந்த வீடு வந்து ஒரு தனிமையில ஒரு இடத்துல இருக்குது. இவங்க வந்து இரவு நேரத்துல வந்து அங்கே படுக்கிறதும் வந்து பெரிய கஷ்டம். அப்போ அந்த மரத்துக்கெல்லாம் தூங்குறவங்க. சரி நம்ம உள்ள போயிட்டு பேசுவோம் என்னன்னா.
சரி அப்பா
ஆனா இவங்கெல்லாம் பயம் இல்லாம இப்படி இருக்காங்க என்னன்னா.
கடும் யானை பிரச்சனை தான். சரியா 4 மணிக்கு நீங்க வந்தீங்கன்னா பெரிய யானை கிட்டத்தட்ட ஒரு 100 150 யானை வரும் இதுக்குள்ள.
ஓ தெரியுமாண்ணா எனக்கு. நான் முதல் ஒரு தரம் வந்து தேன் எடுக்க போனேன் காட்டுக்குள்ள, இங்க இருக்கிற பொடியங்களோட தேன் எடுக்க போனேன். எனக்கு தெரியும் இந்த ஏரியா.
இதுக்குள்ளெல்லாம் வாரப்ப இந்த கொஞ்சம் காடுகளை வெட்டி கொஞ்சம் கிளி பண்ணியிருக்காங்க இந்த சேனை செய்யறதுக்காக வேண்டி.
சரி இங்க பாருங்க, நாங்க இப்ப அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ இடத்துல நின்று பார்க்கக்குள்ளே உங்களுக்கு விளங்கும், இந்த குடில் வந்து வளைச்சு ஃபுல்லா வந்து ஒரு மறைப்பும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒரு பழைய தகரங்களை அவங்க வந்து அங்கிருந்து இங்கிருந்து எடுத்துக்கொண்டு வேற பாவிச்சது என்னன்னு தெரியல எனக்கு. இப்போ பாருங்க எப்படி இருக்க வேண்டும். இந்த வீட்டுல இப்போ ஒரு குடும்பம் இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது ஒரு கணவன் மனைவியோ இல்ல ஒரு சில பிள்ளைகளோட வந்து இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா இவங்க வந்து இப்போ அப்பா அதோட பேர பிள்ளைகள் இப்படியாக வந்து 3 தலைமுறைகள் வந்து இந்த வீட்டுல இருந்து கொண்டு இருக்காங்க. அப்படி முதலாவது அந்த வீட்டை அப்படியே சுத்திடும், வீட்டை அப்படியே சுத்திட்டு வந்து அப்ப இந்த வீட்டுக்காரர் அந்த அக்கா அவங்க, அடுத்து ஐயா அம்மா அவங்க எல்லாம் நிக்காங்க. அவங்களோட நம்ம பேசிக்கொள்ளலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. வீட்டுக்கு மேல வந்து அந்த பழைய கட்டைகளையும் அப்படியே போட்டு கொண்டு இருக்காங்க. பின்னுக்கு அப்படியே கடப்பு இருக்கேன்னு. இந்த இடத்துல 3 குடும்பம் இந்த வீட்டுக்குள்ள இருக்காண்ணா. இதெல்லாம் இருக்காங்கண்ணே. கடவுளே. இந்த பாருங்க, இந்த பக்கம் வேலி அடைச்சிருக்காங்க. வேலியெல்லாம் விழுந்து விழுந்து கிடக்குது. ஒரு வளவு கூட ஒரு அறுக்க இல்லை. இப்ப இதை எப்படி சொல்றது, இப்ப நம்ம ஒரு வாடி அடிப்போம்னு சொல்லுவாங்க. அதாவது விவசாயம் செஞ்சுட்டு ஒரு இடத்த வந்து காவல் பார்க்கறது ஒரு வாடி அடிப்போம், அது குடில் வீடு மாதிரி. இப்ப அது கூட கொஞ்சம் நல்ல டெம்பரா வடிவா இருக்கும். ஆனா அந்த அளவுக்கு கூட இந்த வீடு இல்லை. சரி ஓகே, நாம இப்ப உள்ள போயிட்டு அந்த அக்காவோட பேசிக்கொள்ளலாம்.
ஆனா உள்ள வந்து நல்ல குளிரா இருக்குதா? வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
உங்களோட பேர் என்ன?
சக்திகா.
சக்திகா. இது வந்து இடம் கோப்பாவெளி என்ன?
ஓ, கோப்பாவெளி.
என்னன்னு சொன்னா உங்களை வந்து இப்போ இன்றைய தருணம் தான் எனக்கு உங்களோட தகவல் கிடைச்சது. அப்போ நாங்கள் வேற ஒரு வேலையாக வந்து நாங்கக்கா. அப்போ இந்த கிறிஸ்டோபர் அண்ணா வந்து உங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தார். அப்போ அதனால வந்து நாங்கள் நேரடியாக பார்த்து போகண்டு. இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணுமாக இருந்தால் உங்களை வந்து உங்களோட பிரச்சனைகளை எல்லாம் வந்து கேட்டு அறிஞ்சு இதை வந்து நாங்கள் வீடியோ எடுத்து யூடியூப் ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்து போடுவோம், டிக்டாக்ல எல்லாம் போட்டு அதனூடாக நம்முடைய உறவுகள் முன் வந்து செய்கிற உதவியை தான் உங்களுக்கு செய்யலாம். அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா?
இல்லைண்ணா, பரவாயில்ல.
பரவாயில்ல. ஓகே. இப்போ என்னன்னு சொன்னா இப்போ இந்த வீட்டில் நீங்கள் எவ்வளோ காலமாக இருந்து கொண்டு வரீங்க?
பிறந்ததுல இருந்து இங்கே தான்.
பிறந்ததுலேருந்து இதில் தான்.
ஓ, இருக்கு அம்மா சொல்ற பெரிய வீடா தங்கச்சிக்கு கொடுத்துட்டாங்க.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
அதுக்கப்புறம் நான் கல்யாணம் கண்ணத்துக்கு அப்புறம் இந்த வீட்டை எங்களுக்கு செஞ்சு தந்தவங்க.
பெரிய வீடுன்னு சொன்னா அப்போ நீங்கள் கட்டுனதா இல்லை அரசாங்கத்தால் எதுவும்?
அரசாங்கத்தால அம்மாக்களுக்கு கொடுத்தது.
அரசாங்கத்தால ஒரு ஒரு வீடும் கொடுத்துருக்காங்க.
ஒரு ஒரு வீடு நாங்க 4 பொம்பளை பிள்ளைகள்ல கடைசி தங்கச்சிக்கு இருக்கிறது கொடுத்துருக்காங்க.
அது இப்போ உங்களுக்கு எத்தனை வயசுக்கா?
எனக்கு 22.
அப்போ தங்கச்சி 22 வயசு. இப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு ஒரு படியன் இருக்காரு.
இப்போ உங்களோட கணவர் அந்த பொடியம் வந்து என்ன வேலை செய்கிறவரா?
அவர் கூலி வேலைக்கு தான் போறாரு. அருகு கொத்த ஆக்கள் வேலையை கூப்பிட்டா எல்லா இடத்தையும் போவார்.
சரி சரி. இப்போ உங்களோட அந்த அன்றாடமான தேவைகளுக்காக உங்களோட வாழ்வாதாரங்களுக்கு இப்போ என்ன மாதிரி உங்களோட வாழ்க்கை போய்க்கொண்டு? இப்போ அந்த தம்பி வந்து உழைச்சிட்டு வர தொடர்ந்து வேலைக்கு போறவரா?
இல்லை, நான் இப்படி கூப்பிடுறேன். இப்ப இருந்து போட்டு தான் கூப்பிடுவாங்க. இன்றைக்கு இருந்தா நாளைக்கு இல்லை வேலை, அப்படிதான் வேலை. சில நேரத்துல ஒரு கிழமைக்கும் வேலை இல்லை அவங்களுக்கு இருப்பாங்க வீட்டுல.
அப்படி.
ஓ, அதனால இருக்கிற காசு எடுத்து வரத்தை வச்சு சமாளிச்சு சாப்பிட்டு இருக்கிறேன்.
ஒரு நாளைக்கு இப்போ வேலையை போயிட்டு வந்தாண்டா கூட கொண்டு வருவார்.
இப்ப 3000 சம்பளம்னா அதனால 3000 கொண்டு தருவாங்க. அவ்வளோத்தையும் கொண்டு வந்து சாமான வேண்டி சமைச்சு சாப்பிட்றது.
இப்போ உங்களுக்கு தங்கச்சி இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய உறவுகள் ஏதாவது ஒரு உதவி செய்யணும் என்று சொன்னா இப்போ உங்களுக்கு என்ன உதவி தேவை? உங்களுக்கு என்ன வேணும்?
எங்களுக்கு இந்த வீட்டை தான் நான் கொஞ்சம் கட்டி தரணும். எங்களுக்கு வீடு இல்லாததான் முதல் பிரச்சனை. வீடு இல்லாததால பக்கத்து வீட்டுல போயிட்டு நைட்ல தூங்குறேன். இப்படி பக்கத்து வீட்டுல இருந்து நான் போய் தூங்க இயலாதுன்னா அதனால எங்களுக்கு இந்த வீட்டை தான் கொஞ்சம் முக்கியமா கட்டி தரணும். வேற என்ன இல்லாட்டி பிரச்சனை இல்லை, வீடு தான் முக்கியம்.
இது ஒரு பக்கமா நீங்க ஒரு பார்டர்ல இருக்கேன்னு. இப்ப இந்த தகரம் எல்லாம் வந்து நீங்க இப்ப எங்க எடுத்து நீங்க வாங்குனீங்களா இல்ல?
இல்ல, மேலுக்கு அடிச்சுக்கிறது வேணும்னா இதெல்லாம் அப்பா பழைய தகரங்கள் இருந்தது அடைச்சி வச்சிருந்த காத்துக்கு பறந்துட்டு கச்சாங்காத்துக்கு எல்லாம் கலண்டு.
இப்ப பார்க்கக்குள்ள நீங்க வந்து இங்க இருக்கிற வீடு மாதிரி எனக்கு தோணல.
அம்மாக்களுக்கு நாங்கள் இதெல்லாம் இருக்கிறேன். இப்ப அடிக்கல, அந்த கம்பு தடி வெட்டல, அதனால அடிக்கல. கலண்டதால காடெல்லாம் வெட்டிட்டாங்க. அதனால கம்பு தடி இல்லை, அதுக்காண்டி தூர போகணும், அதுக்காண்டி வெட்டல. செய்யணும் மார்கழிக்கு கிடையாது செய்யணுன்றது.
அதெல்லாம் வெட்டையில ஐயா கம்பு தடி பிரச்சனை
தேக்க கம்பு வெட்டையிலாண்டு போது பிரச்சனை பொலிசிக்காண்டி.
கல்லாட கட்டலாம் மழை பெஞ்சா வைக்கலாம் களிய பிறகு அது செய்வதுக்கும் இல்லை.
இப்ப இந்த இவங்க வந்து உங்களோட அம்மாவா?
ஓ ஆமாம்மா.
அப்ப அது பாருங்க, 3 தலைமுறை வந்து இந்த வீட்டெல்லாம் வந்து வாழ்ந்து கொண்டு வராங்கடா. இப்படியாப்பா? சரிதாங்க, உங்க அம்மாவோட கொஞ்சம் பேசுவோமா? அப்ப பாருங்க, இந்த நிக்கிற இந்த அம்மாட மகள் தான் இந்த நிக்காங்க. இப்ப இந்த அம்மாட மகள் தான் இப்ப நம்ம பேசின இந்த தங்கச்சி. அப்ப 3 தலைமுறை வந்து இந்த வீட்டெல்லாம் வாழ்ந்து கொண்டு வராங்க. அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் தம்பி.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் கீதா.
கீதா.
ம்.
இப்ப எவ்வளவு காலமா அம்மா நீங்க இப்ப இந்த இடத்து உங்களோட பூர்வீக குடியா இருந்து கொண்டு வர்றீங்க?
நாங்கள் இப்போ முகாமைக்கு ஓட முந்தி இருந்த நாங்கள் தம்பி. அதுக்கு பிறகு வந்து இந்த வீட்டை அடித்து குடியிருந்து தான் வந்த நாங்கள்.
ஆ
வந்து வந்த நாங்கள். அதுக்கு பிறகு ஏன்னாண்டா ஆனை கஷ்டம் தான் நெஞ்சால யானை கஷ்டம்.
யானை பிரச்சனை தானே ரெண்டு தரம் அதான்
ஆ
அதால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் இனி இப்படி சாரமன் அடிச்சிருந்தது. ஒரு இரவு வந்த யானை அப்படியே பிச்சு போடுது. பிச்சத்துக்கு பிறகு கம்பு தடியும் எடுக்கல தனி தம்பி.
ஆ
அதுக்காக நீ கச்சாங்காத்தும் கொஞ்சம் அடிச்சு இந்த மோட்டு தகரத்துல கொண்டாங்கால போட்டுட்டு நீ கச்சாங்காத்து முடியத்தான் நாங்கள் அடைச்சி எடுக்கணும்.
ஆ ஆ
இதெல்லாம் இருந்து கொண்டு வரோம். இதெல்லாம் வேற ஒரு இடமும் இருக்கல. ஒரு வீடு 4 பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு வீடு தந்தவங்க அரசாங்கத்தால.
ஆ
அதை நீ கடைசி மாள் சின்ன பிள்ளைன்றதுக்காக அவங்க கொடுத்து போட்டு மாறி இருக்க சொல்லி வீடு வரைய மட்டும் நாங்க மாறி மகளோட இருக்கோம்.
சரி. இப்ப உங்களோட அவர் அந்த ஐயா எங்க அம்மா?
அந்த அறிக்கையாரு கட்டண்டைக்கு 20 நாளா ஏறினது. காலில் ஒரு கட்டுண்டு கூலி தொழில் தொழிலுக்கு போயிட்டு வரக்குள்ள ஒரு கட்டுண்டு ஏறினது காலில்.
ஐயா இருக்காங்க. ஆ ம்
அந்த கட்டை இப்ப மருந்து செஞ்சு வாரம் கால் வீங்கிருக்கி. நீ அது சுகமாகினா தான் அவரும் தொழிலுக்கு போவாரு.
ஆ
அதால இனி மகளுக்காக இது இனி மகளோட கிடக்கணும்.
ஆ
மகள் தனியண்டு போட்டு நாங்கள் 2 பேரும் இருந்து கொண்டு வரோம். இப்ப முகாமையிலேருந்து வந்ததும் நாங்க இந்த இடம் தான், வேற இடம் இல்லை.
ம். இந்த இடம் தான்.
இந்த சனத்துக்கும் தெரியும்.
ஆ
வருவாங்க, வீடு தருவோண்டு பதிஞ்சிட்டு போவாங்க. ஒன்றும் தர மாட்டாங்க. பார்த்துட்டு அங்கால போயிடுவாங்க.
ம்
எங்களுக்கு எந்த காலத்துல இருந்து தேவனந்தோடு பிரச்சனை அவ்வளோ வந்தாலும் உடைஞ்சு உடைஞ்சு கட்டி கட்டி இருக்கும்.
எங்களை கணக்கும் எடுக்கிற ஆக்கள். அதே போல நாங்க இருக்கோம். உடைஞ்சாலும் நாங்க கட்டணும், நாங்க குடியிருக்கணும்.
ம்
வேற மக்கியாக்கள் வந்து எத்தனையோ பேர் பார்த்துருக்காங்க இந்த வீட்டை. அரசியல்வாதி எல்லாம் வந்து
ஆ திரும்ப வரல.
திரும்ப வரல சொல்லுவாங்க, போட்டு போட வந்தோடனே உங்களுக்கு வீடு ஒன்று தாரேன்
ஆ
அந்த கதைகள்
தங்கச்சிக்குன்னு சொல்லி போட்டை வாங்க. சரி, நாங்க அப்படி செஞ்சு கொடுத்தோம். நாங்க போட்டும் போட்டு கொடுத்தோம்.
ஆ
எல்லாம் செய்தா
பார்க்குற கதைக்கிற மட்டும்தான் போயிடுவாங்க.
ம். உண்மையிலே இந்த வீடியோ எல்லாம் பார்த்தா இங்க நம்மட மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு கவனத்துக்கு இது வரணும். இந்த போட் வாங்குறதுக்கு மட்டும் இல்லாம என்ன இல்லாட்டி அப்படியான பொய்யான பிரச்சாரங்கள் செய்யக்கூடாது.
ஓ கொண்டு போட்டு எத்தனையோ முறை வந்து இந்த வாசல்ல நின்று சொல்லியிருக்காங்க.
ம்.
பாஸ்டர் நாங்க நீங்க போட்டை போடுங்க, உங்களுக்கு ஒரு வீடு தராண்டு. நாங்களும் ஓடி ஓடி போட்டை போட்டோம், இனி அவங்க தருவாங்க, நீங்க அதுலேயும் கிடைக்கல. அதுக்காக நாங்க இனி ஒன்றும் செய்யல. அது ஐயா கையில ஒரு வீடு கட்ட வசதி இருந்தா.
இப்ப தண்ணி அம்மா இந்த நீங்க பார்த்தா அங்க வரக்குள்ள தண்ணி எடுக்கணும்ல நீங்க.
ஓ
தண்ணி வந்து எத்தனை நாளைக்கு ஒரு கஞ்சி வரும்?
இங்க ஒரு 7 நாளைக்கு ஒருக்கா வரும் ஐயா, இல்லாட்டி ஒரு 8 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா 4 நாளைக்கு ஒருக்கா சிலது வந்திருந்தேன்.
4 நாளைக்கு
இப்போ 5 நாள் 6 நாளைக்கு பிறகு அப்படி தராங்க.
ஆ.
அந்த தண்ணியை தான் நாங்கள் எல்லாரும் எடுக்கிறோம் அந்த டேங்கில.
ஆ. அது இப்போ எடுத்த அடிச்ச உடனே முடிஞ்சிடும். ஏன்னா எல்லாரும் வந்து எடுத்து.
ஓ எல்லாம் முடிஞ்சிடும். சண்டையும் தான் தம்பி அவடத்த தண்ணி சண்டையில இன்றைக்கு 2-3 குடும்பம் வரையும் இல்லை தண்ணி எடுக்க கோவத்துல.
ஆ. ஆ.
இனி எனக்கு தண்ணி இல்லை உங்களுக்கு தண்ணி இல்லைன்ற மாதிரி தான் அந்த ஒரு டேங்கில் அடிச்சு நாங்கள் எடுத்த தண்ணி எடுத்து வாழ்கிறோம். இங்கேருந்து நாங்கள் குடி தண்ணிக்கு போகிறதா இருந்தா இப்போ நீங்கள் முன்னுக்கு வந்து இறங்குனீங்க காடொன்றிக்கு, அந்த காட்டுக்கு ஒரு கொட்டொன்றி கொட்டண்டா ஒரு பதிச்ச ஒரு கொட்டொண்டு, அந்த கொட்டுக்கு தான் நாங்கள் போகணும் தண்ணி குடி தண்ணி வயலுக்குள்ள காட்டுக்குள்ள.
ஓ. ஓ. ஆ, வயலுக்குள்ள காட்டுக்குள்ள. பாருங்க என்ன நிலைமைண்டு.
அப்படி இருக்கி உங்களுக்கு.
இப்பயும் இந்த நம்முடைய பாமர மக்கள் இப்படி பின்தங்கிய கிராமங்களில் இருக்கிற நம்முடைய உறவுகள் வந்து இப்பயும் இந்த தண்ணிக்கு, கரண்ட்டுக்கு, வீட்டுக்கு, அன்றாட தேவைகளை கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்கண்டா இது வந்து ஒட்டுமொத்த நம்முடைய சமுதாயத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பு, பெரிய ஒரு இழப்பு. எல்லாருமே வந்து இதை வந்து கவனம் செலுத்தணும். நிறைய பேர் இப்ப பார்த்து அரசியல்வாதியெல்லாம் வந்து பார்க்காங்கன்னா பார்த்து போட்டு திரும்ப வந்து தண்ணி வசதி என்ன செஞ்சு கொடுக்குறாங்கன்னா இப்ப பொதுவான இதெல்லாம் வந்து பொதுவான வேலைகள். இதுல வந்து எத்தனை குடும்பங்கள் இருக்குது?
தேர்தல் வார டைம்ல மட்டும்தான் உங்களுக்கு அக்கறை வரும்.
ஓ.
மற்ற டைம்ல
நான் சொன்னேன் தேர்தல் வந்தோடனே சொல்லுவாங்க போட்டை போடுங்க உங்களுக்கு வீட்டை கட்டு.
இந்த வடத்துல ஒரு பாசம் நல்ல கிணறு உண்டு.
ஆ
ஆனா உடைஞ்சு பாதி விழுந்துது. அதை வந்து டோசராலையும் மூடி போட்டு போயிட்டாங்க. அதை தோண்டி கிண்டி அதை கிளியர் பண்ணி கட்டி கொடுப்போம்னு நினைக்கல.
அதில் ஏற்கனவே தண்ணி எடுத்தது.
கட்டி கொடுப்போம்னு நினைக்கல. அந்த கிணத்தை அந்த ஆரம்பத்துல அதை மூடி இருக்கு அந்த கிணறு.
இப்ப இந்த இடத்துல
இப்ப கிட்டத்துல
வந்து பாஸ்டர் வாங்கணும் இல்ல. இப்ப இந்த இடத்துல வந்து பாஸ்டர் நம்ம ஒரு குழாய் கிணறு அப்படி ஏதாவது அடிச்சோம்னு சொன்னா இப்ப இங்க இருக்கிற எல்லாருக்கும் வந்து அது பொதுவா பயன்படுமா?
பயன்படும்.
இப்ப என்னடா சில இடத்துல வந்து நம்ம குழாய் கிணறு அடிச்சோம்னா அங்க வந்து ஷவர் தண்ணியா இருக்கும், அது வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம், உப்பு தண்ணியா இருக்கும். இந்த இடத்துல தண்ணி எல்லாம் ஓகேவா?
தண்ணி எல்லாம் பக்கத்து வீட்டு பழவெல்லாம் அடிச்சிருக்காங்க.
தண்ணி தண்ணி
தண்ணி நல்ல தண்ணி ஊறிக்குது. பக்கத்து வீட்டு எல்லாம் போய்
இந்த இது தெரியும் தம்பி, தண்ணி எங்களுக்கு எடுக்கிறேன்டா எங்கட வளவுக்குள்ள நாங்க எடுத்து குடிச்சோம். நாங்க தண்ணி
இந்த
எடுத்தா நீங்க பொதுவா
எடுத்தேன்னா நீங்க கிண்டுனது
அது மாடு கொண்டு விழுந்துட்டு கிணறு கட்டையில நாங்க கையால கிண்டி
கையால கிண்டுங்க.
கையால கிண்டுனதா?
மம்பட்டி போட்டு கிண்டி வேலஞ்சி ஒரு ஒரு 4-5 பேர் ஆக்கள் தண்ணி வேணுமென்று கிண்டி கிண்டி எல்லாம் செஞ்சு எடுத்தோம்.
தண்ணி குடிச்ச
மாடு கொண்டு விழுந்ததுக்கு பிறகு மாட்டுக்கார ஆக்கள் பிரச்சனை இருப்பாங்கன்னு போட்டு மூடிட்டுட்டோம்.
சரி சரி.
அது
இப்ப குழாய் கிணற வேற ஆக்கள் வழி அடிச்சிருக்காங்களா?
அடிச்சிருக்காங்க. வளவு வழியா அடிச்சிருக்காங்க.
அவங்க காசு
வளவு வழியா அங்க உள்ளாக்கள்
காசு இருந்தாங்க வெளிநாடு போன
அவங்க சொந்த காசால
அடிச்சிருக்காங்க
பிள்ளைகள் அப்படி அடிச்சிருக்காங்க.
அடிச்சிருக்காங்க, சொந்த காசால அடிச்சிருக்காங்க.
அவங்க சொந்த காசுல.
வெளிநாடு போன பிள்ளைகள் அடிச்சிருக்காங்க. நம்ம எல்லாம் நம்ம கஷ்டமான குடும்பம் இருக்குது.
சொந்த காசு இல்ல.
கஷ்டம் இல்லாத கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுட்டு இருக்காங்க.
அப்ப இப்ப அவங்ககிட்ட போய் நம்ம எடுக்கல தானா அவங்கள்ட்ட?
எடுக்கலாம். நாங்க இப்போ அங்க ஒரு வீட்டுல எடுக்கிறோம். கரண்ட் காசு கொடுத்தது அவங்களுக்கு.
ஆ.
கரண்ட் காசு கொடுப்போம், கொடுத்தது எடுக்கணும். அங்க தண்ணி எடுத்து வரோம் நாங்க குடிக்கிறதுக்கு.
ஆ.
ஆனா பொதுவான ஒரு கிணறு இருக்குமெண்டா நிறைய பேர் பாவிக்கலாம். இப்ப அந்த பக்கம் இருக்கிற குடும்பங்கள் எல்லாம்.
பாவிக்கலாம். ஓ அண்ணா ஒரு கிணறு இருக்குது போய் பாருங்க.
முதல் பிரச்சனை தண்ணியும் வீடும் தான் இந்த ஊருக்குள்ள இருக்கிற பிரச்சனை.
அதுவும் 4 3 படிச்சிருக்கு.
என்ன தங்கச்சி?
அதுவும் வார வருஷம் விழுந்துடும்.
தண்ணியும் வீடும் தான் முக்கியமான பிரச்சனை நம்ம இந்த ஏரியாவுக்குள்ள.
அந்த குளிக்கிறீர்கள் அந்த கிணறு.
ஆ.
பேர் இருக்குது வீடு இல்லாம.
என்ன சரி இவ சின்ன
அப்ப பொதுவான கிணறு பொதுவான ஒன்றுமே இல்லை தண்ணி இருக்கு.
இருக்குன்னா உப்பு தண்ணி இந்த அவருக்கு நிறைய உப்பு குளிக்க மட்டும்தான்.
குடிக்கல.
அங்க முன்னுக்கு இருக்கிறதும் குளிக்க மட்டும்தான் இருக்கு.
அப்ப அதே மாதிரி நம்மளுக்கு இப்போ ஒரு குழாய் கிணறு அடிக்க வந்தோம்னா அந்த இடத்த திரும்ப உப்பா போய் தண்டா.
இந்த இவிடத்துக்கிட்ட அங்க இடத்துக்கிட்ட நல்ல தண்ணி தான்.
அங்கால பக்கம் என்ன?
அந்த அவடத்துக்கு அடிச்சிருக்க கிணறுலாம் நல்லா அடிச்சாங்க. 100 சொச்சம் மேல அடிச்சிருக்கிறாங்க. உப்பு இல்லை. என்ன இருக்கு தண்ணி குடிச்சு பாருங்கன்னு வேணுமெண்டா இந்த குடிச்சு பாருங்க, வேற உப்பு உப்பு ஒன்றும் இல்லை.
ஆ
ஆனா பக்கத்து அந்த திடல்லே ஒரு வீடு அடிச்சாங்க, அந்த வீட்டுக்கு அங்கால அதுல அடிச்சாங்க பைப்பு.
ஆ ஆ
ஆனா ஒரு சில அந்த வீட்டுகளெல்லாம் அடிச்சிருக்காங்க, தண்ணி இல்லை பைப்புல.
ம். சரி ஐயா, ஓகே.
ஓ, அதுல ஒரு 100 சொச்சம் அடிச்சிருக்கிறாங்க.
என்னன்னு சொன்னா ஐயா, இப்போ நாங்கள் வந்து திடீர்னு இங்கே வந்திருந்தோம் நாங்கள்.
ஓ
இப்போ நம்மளோட உறவுகள் வந்து நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருப்பாங்க.
ஓ பார்த்து கொண்டு
அப்போ உங்களுக்கு ஏதாவது உதவிகள் வேணுமெண்டா உங்களுக்கு என்ன உதவி வேணும்? நீங்கள் அன்னைக்கு அன்னைக்கு வேலைக்கு போறீங்களா?
நம்ம விடிஞ்சா இப்படி 6 மந்த் போய் கூலி வேலையை கூப்பிட்டா போறேன், இல்லைண்டா வேலை இல்லை.
ஆ
2 நாளும் வேலையை கொழுவும், 3 நாளும் கொழுவும், சில 5 நாள் கொழுவும்.
ம்
இல்லைண்டா இல்லைன்னு சொன்னா 5 நாளைக்கு நிற்கிற நாள் நிற்கிறான் வீட்டுல. அதை
ம்
இந்த 20 நாளைக்கு கட்டேறி தம்பி, இந்த
வச்சுட்டு சாப்பிடுறது இருக்கிறான்.
மழை நேரத்துல பயிரை செய்யலாம் வளவு கூட அதை
கட்டேறின அளவும் தொழில் இல்லை.
காலில் நீ கட்டை கொண்டு ஏறி கால் வீங்கி இந்த கிடக்கணும் ஒரு 10-15 நாள் கூடி கிடக்குறேன்.
செய்யலாம். ஆனா பயிர் செய்யலாம்.
ம்.
கால் நீ ஒரு இடம் போய்க்கொள்ள எங்க நீ புளியில போய் வேலை செய்யல, நீ கொண்டு வந்ததை வச்சு சாப்பிடுறது இருக்கிறான்.
ஓ ம், சரி.
தண்ணி கஷ்டம். மழை இருந்தா தான் பயிர் செய்யலாம், இல்லாட்டி செய்யலாம்.
கொஞ்சம் வசதி என்றா என்ன வேண்டா தண்ணி வசதி என்றதை கொஞ்சம்
பிளேண்டி வச்சிருக்கீங்களே? பிளேண்டி வச்சிருக்குது.
தோட்டம் மரவழி எல்லாம் போகும்.
நிறைய பேர் வந்து அந்த பிளேண்டியை தான் தேத்தண்ணியை தான் வந்து நம்பி இருக்காங்க. ஏன்னா ஏண்டா பாகரைக்கு நாங்கள் போனாங்கன்னா ஒரு குடும்பம் வந்து சாப்பாடு இல்லாம பிளேண்டியை மட்டும் தான் குடிச்சு குடிச்சு ஒரு கிழமைக்கு இருந்தவங்க.
ஓ ஓ ஆமா. சில நேரங்கள்ல சில மக்களுடைய பிரச்சனைய சொல்ல இல்லை, கதைக்கே இல்லை.
கதைக்கே இல்லை அதோ ஒளிப்படையா
ஏன்னா இப்ப நம்ம கதைக்கவே தேவையில்லை, பார்த்தாவே விளங்கும்.
விளங்கோ.
சில அந்த வீடுகளை, அந்த வீட்டுல இருக்கிற உபகரணங்களை, அவங்க பாவிக்கக்கூடிய காரியங்களை பார்த்தா தெரியும்.
ஓ
அதுக்குள்ளதான் அவங்களோட உலகமே இருக்கு எல்லாமே.
இருக்கின்ற அதான் அதான் அண்ணா. ஓ
சில நேரங்கள்ல இப்ப இவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்கள், உங்களுடைய ஆவணங்கள்லாம் பாதுகாக்கணும், யார்கிட்டயாச்சும் கொடுத்துதான் வைக்கணும்.
இப்போ கொடுத்தா வைக்கணும்.
அப்படிதான் கொடுத்து வச்சிருக்கு. இப்ப தங்கச்சிர வீட்டெல்லாம் எல்லாம் இருக்கு.
ஆ
பாருங்க, அப்படிதான்.
சாமான்கள்
சாமான் எல்லாம் அங்க வச்சிருக்கேன். வேண்டுனதெல்லாம் பயத்துல இங்க வைக்கல நான்.
ம் பாருங்க,
அப்ப அப்படியான சில சூழ்நிலைகள்ல உங்களுக்கு வந்திருக்கு.
யானை உடைஞ்சிட்டு கடுதை செட்டு ஒரு தரம் கொண்டு இதை போட்டு
சாமான்
ஏன்னா ஒரு
இந்த பக்கமா இந்த ஒரு பொட்டி இருக்கு. இதுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க?
சாப்பாட்டு சாமான்.
இதுக்குள்ள இங்க பாருங்க, இந்த சாப்பாட்டு சாமான் எல்லாம் வந்து இதுக்குள்ள வச்சு மூடி வச்சிருக்காங்க. இந்த கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாம் கிடக்கு. ஒரு பொட்டி மாய் உண்டு அடிச்சு கடவுளே.
அவர் நீ மகனை போட்டு படுக்கையிலாண்டு போட்டு தான் தம்பி, எங்களுக்கு என்ன இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, நாங்கள் சாப்பிட்டு கொள்ளும் எந்த வழியிலையும் அங்கங்கே கூலி கூலி செஞ்சு வீடு தான் எங்களுக்கு முக்கியமா தேவையா.
ம் ஆ
அது மட்டும்தான். இந்த இவ கஷ்டப்படக்குள்ள எனக்கு பார்க்கல அது கண்ணால.
ஆ
இவ அங்க இங்கேயும் தம்பியை தூக்கிட்டு இரவையில படுக்க போக்குள்ளெல்லாம் கஷ்டமா ஜோதிச்சுட்டு நின்று உள்ளிட்டு இருக்கிறேன்.
ஆ
என்ன சரி, இவக்காக தான் நான் இனி இவட அம்மா அப்பா வந்துட்டு நாங்கள் இருக்கோம் ரெண்டு பேரும் அவோடான்னு தங்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ம் சரியம்மா, ஒன்று கொஞ்சம் யோசிக்காதீங்க, பார்க்குமியா. நிறைய பேர்.
எங்களுக்கு என்ன இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு ஒரு இது ஒன்று செஞ்சு தந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு உதவி காணும் எங்களுக்கு. உங்களால பெரிய உதவி அதை ஒன்று தான் கேட்குறேன். வீட்டை இருக்கிறதுக்கு ஒரு வீடு தான் கேட்குறோம்.
ம்.
உங்களால வேண்டியதை செய்யலுமெண்டா செஞ்சு கொள்ளுங்க.
குளறாங்கம்மா, என்ன செய்யுது பார்ப்போம். அம்மாவுக்கு வந்து எத்தனை வயசுமா?
எனக்கு 55 வயசாகுது தம்பி.
55. உங்களோட அம்மாவுக்கு?
எங்களோட அம்மாவுக்கு
அம்மா வாங்கலாமா?
69 70 ஆயிட்டு.
எல்லாரோடையும் பேசினா இப்போ இந்த அம்மாவோட பேசல வாங்கம்மா அடுத்து.
என்னோட என்னத்தை தான் பேசுறேன் நானே. நான் தான் இருந்தானா அது இங்க எனக்கு வீடு இருக்கு.
ஆ.
அதுல இருந்து தனி வங்கலாம் கல்யாணம் கட்டினேன். நீ இவ எனக்கு அதனால தண்ணி அதால இவ மட்டும்தான் கட்டி இங்கே கொடுத்தேன். நான் மற்றவங்க எல்லாம் மோசம் போயிட்டாங்க. ஆம்பளை பிள்ளைலாம் யாரும் தேவையில்லை.
ஆ.
ரெண்டு பொம்பளை பிள்ளை, ரெண்டு பொம்பளை பிள்ளை மட்டும்தான் மரம் இருந்தா. இனி இவ கல்யாணம் கட்டி அவருக்கு வீடு இனி அரசாங்கத்தில் வந்தது.
ம்.
நான் எந்த வீட்டில் இருக்கிறேன். இப்போ எனக்கு ஒரு ஊருங்கிட்ட நான் பேத்தியை வச்சிருக்கேன் அந்த வீட்டில் உதவிக்கு.
ஆ.
தனி இருக்கிறேன்னா வருத்தம் வந்தாலும் தனியாக தனி அப்படின்னு இவங்க இதை வெட்டிட்டு இதில் வீடு கட்டுண்டு இவ வந்தா.
ம்.
அதோட இவவும் அங்கிருந்து மாமியங்கிட்ட கல்யாணம் கட்டி போய் திரும்ப வந்துட்டா. வந்து நீங்க இருக்காங்க.
ஆ.
நான் இனி இடைக்கிட நானும் வந்துட்டு கிடந்து போகிறான். இதை
இப்போ அம்மாவுக்கு வந்து எத்தனை வயசும்மா?
எனக்கு இப்போ 70
70. ஆ. 3 தலைமுறை இப்போ அந்த தங்கச்சிக்கு தம்பி கிடைச்சா இப்போ 4வது தலைமுறை இப்போ வாழ்ந்து கொண்டிருக்குது.
வாழ்ந்து கொண்டு பேர புள்ளை
இப்போ உங்களோட பேர பிள்ளைகள்ற பேர பிள்ளையும் வந்து வாழ்ந்து
பேர பிள்ளையோட பேர பிள்ளை தான் இந்த சின்னாக்கள் எல்லாம் சின்னாக்கள்.
சின்னாக்கள்.
அதுதான்
ம் சரியம்மா, ஓகே, ஒன்றும் யோசிக்காங்க, நீங்கள் குலதாயம்மா, பார்ப்போமையா.
வேற என்ன அவருக்கு ஒரு உறவு, அவங்களுக்கு தான் ஒரு வீடு இருந்தா சரி.
கண்டிப்பாக நாங்கள் திரும்ப வாரோமையா. எல்லாம் நம்மளோட உறவுகள் எல்லாம் இருக்குது.
அரசாங்கம் தரும் என்று காத்து யாரும் காத்துட்டு தேவையில்லை.
தங்கச்சி வாங்களே, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா? வேறு ஏதாவது சொல்ல போகிறீங்களா? வேறு பண்ணுறீங்களா?
இல்லைன்னா எனக்கு இந்த வீட்டை மட்டும் கொஞ்சம் கட்டி தரத்துக்கு உதவி செய்யுங்கண்ணா, அவ்வளோதான்.
அவருக்கு வீடு மட்டும்தான்.
எனக்கு வேற ஒரு உதவியும் இல்லாட்டி விட்டுட்டேன்.
அது பக்கத்து வீட்டுல அந்த
ஆ.
வீடு தான் முக்கியம் எங்களுக்கு.
கரண்ட் எடுத்துட்டு நாங்கள்.
பிரச்சனை வீடு தான் ஃபஸ்ட்டு.
ஆ. என்னடா நாங்கள் இந்த சொல்லியிருந்த முன்னாடியே நாங்கள் ஒரு இடத்த போதான் வந்து நாங்கள் அப்போ திடீரென்று தான் வந்து கிறிஸ்டோவர் அண்ணா வந்து உங்களை தெரியப்படுத்தி நாங்கள் வந்து நாங்கள் சரி வந்து வாழ்ந்து போகணும். ஏன்னா நாங்களும் பக்கத்தில் இல்லை, திடீரென்று எடுத்து ஓடி வரதுக்கு இப்போ சரி, நான் இவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கின்றோம். திரும்ப கட்டாயம் சந்தர்ப்பம் கிடைக்கக்குள்ள நம்முடைய உறவுகள் உதவி செய்வாங்க நாங்கள் நம்புகிறோம். அந்த உதவி கிடைக்கக்குள்ள திரும்ப வாரோம் சரியா.
சரி.
என்னன்னா அவங்களுக்கு ஒரு அக்கா வந்து காசு போட்டுவாங்க. நாங்கள் வேறு இடத்த போக வந்து நாங்கள் அப்போ அங்கே கொண்டு வந்த அந்த காசுல அவங்களோட செலவு குறைய என்ன காசு தான் தாரேன். ஏண்டா அந்த அக்கா வந்து இதை புரிஞ்சு கொள்வாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த அக்காவுக்கு வந்து தெரியாது, இதை கொடுத்தா அந்த அக்காவும் சந்தோஷப்படுவாங்க. அதுல இருந்து ஒரு 5000 ரூபாயை இந்த தங்கச்சி கையில கொடுத்து போட்டு போகிறோம். அவங்களோட ஏதோ ஒரு செலவுக்கு இப்போதைக்கு வச்சு கொள்ளட்டும், நான் இதை வச்சுக்கொள்ளுங்க சரியா தங்கச்சி.
சரி, நாங்கள் இது வேறு இடத்த வந்தது தான். அப்போ அதை வந்து உங்களோட இதில் கையில் வாரம் இப்போதைக்கு வச்சுக்கொள்ளுங்க. பாவமையா திரும்ப திடீர்னு வாரம். இந்த உதவியை ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய தக்ஷி அக்கா செஞ்சிருக்காங்களாம். அவங்களோட உதவி தான். சரி, ஓகே. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். இந்த இடத்துல இருந்து பாருங்க, அவங்க இரவையில் தூங்குற அந்த இடத்தை, அந்த அருகே அந்த மரம், அந்த மரத்துக்கு கீழே வந்து பாயெல்லாம் கிடக்குது. இப்போ இரவையில் குடும்பமாக வந்து ஒரு சிலவங்க வந்து இந்த கொட்டிலுக்குள்ளேயும், மற்ற ஒரு சிலவங்க வந்து இந்த நாவல் மரத்துக்கு கீழே அமர்ந்து அவங்க இரவு நேரத்திலையும் தூங்கி கொண்டிருக்காங்க. சரி, ஓகே எம்என்எஃப். அப்போ ஒரு முக்கியமான ஒரு உதவி உங்களுக்கு. நார்மலாக அந்த வீடை பார்க்கும்போது அவங்க இந்த கிறிஸ்டோர் அண்ணா சொன்ன மாதிரி இந்த இடத்தை பார்க்கும்போது இந்த உபகரணங்கள் அவங்க பயன்படுத்துகிற அவங்களோட அன்றாட அந்த வேலைப்பாடுகள் இதில் பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். நம்ம வந்து பேச வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. இப்போ அந்த வகையில் நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கணும். எல்லாமே வந்து உங்களோட கையில் தான் இருக்குது. உதவி கிடைக்க ஒரு ஆதரவு வழங்குங்க. ஒரு முக்கியமான ஒரு உதவி, உதவி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோட விடைபெறுகின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.